2026 சட்டப்பேரவை தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமோ அதனை சார்ந்த பாரதிய தமிழகத்திலே வெற்றி பெறப்போவது இல்லை. அவர்களுக்குள்ளே தொண்டன் இருக்கிறான். பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவன் அதிமுக ஏற்கம் இருக்கிறான். இருபெரும் கட்சிகளும் மறுக்கிறது அதிமுக. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி கட்சி என்கிற ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துகிறது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை மிக தெளிவாக தங்களுக்குள்ளே ஒற்றுமை அந்த கூட்டணியை உடைப்பதற்கும் குலைப்பதற்கும் தமிழகத்துடைய காவல்துறை முனைப்போடு தெரிந்தும் கூட ஆளுகிற திராவிட முன்னேற்ற கழகம் அதை இன்னும் விழித்துக் கொள்ளவில்லையே. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் 2019 தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் எங்கள் இளந்தலைவர் ராகுல் காந்தி இந்தியாவினுடைய பிரதமர் வேட்பாளர் என்று அறிவித்து அதிலே நாம் பெற்ற வாக்குகள் 53%. அதை எதிரணியாக இருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிஜேபி கூட்டணி வாக்குகளை பெற்றது. 23% வாக்குகள் வித்தியாசம் இருந்தது. காரணம், ராகுல் காந்தி தான் இந்தியாவுடைய பிரதமராக வர வேண்டும் என்று தமிழகத்துடைய வாக்காளர்கள் இன்றைக்கு வாக்களித்தார்கள். அதற்கு பின்னாலே 2021 சட்டப்பேரவை தேர்தலில் 23% வாக்கு வித்தியாசத்தை நாடாளுமன்றத்திலே காட்டிய இந்த அணி 2021 தேர்தலில் வித்தியாசம் என்பது 1.5% தான். இந்த 1.5% என்பது கூட்டணி கட்சிகளால் ஏற்படுத்தப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றி என்பதை திராவிட முன்னேற்ற கழகம் புரிந்து கொள்ள வேண்டும். அண்ணா சாலையில் இருக்கிற பெருந்தலைவர் காமராஜருடைய சிலையில இருந்து நாங்கள் காந்தி மண்டபத்திற்கு செல்லுகிறோம் என்று சொன்னார்கள். ஆனால் காவல்துறை அதை தடுத்தது. ஒரு காந்தி நினைவு நாளில் காங்கிரஸ் பேரியக்கம் அமைதி ஊர்வலம் நடத்த தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியுடைய தலைவரையே அனுமதிக்காதது இந்த காவல்துறை என்பதை நீங்கள் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். சொல்வதாக இருக்க வேண்டாம். கழகம் 2026 தன்னுடைய தோல்வியை சந்திக்கும் என்றால் அது காவல்துறையுடைய முழு பொறுப்பாக தவிர வேறொன்றும் இல்லாது. காவல்துறை திராவிட முன்னேற்ற கட்சிக்கு எதிரணியாக இருக்கிறது என குற்றச்சாட்டை நாங்கள் இங்கே வைக்கிறோம். இன்றைக்கு ஒன்றுமில்லை, தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த எஸ்சி துறையை சார்ந்த மாநில தலைவர் தம்பி ரஞ்சன் குமார் அவர்கள் ஆணவ படுகொலையை கண்டித்து நாங்கள் உண்ணாநோன்பை ஏற்கிறோம், எங்களை நாங்கள் வரித்துக் கொள்கிறோம் என்று இன்றைக்கு ஒரு இடத்தை தேர்வு செய்து காவல்துறை எங்களுக்கு அனுமதி தர வேண்டும் என்று சொன்னால் காவல்துறை அதை மறுக்கிறது. ஏன் மறுக்கிறது? ஆணவ கொலைகளுக்கு சிறப்பு தீர்மானத்தை வேண்டும் என்கிற ஒரு நல்ல தீர்மானத்திற்கு, நல்ல வடிகாலுக்கு தம்பி ரஞ்சன்குமார் முன்னெடுக்க என்று சொன்னால் அதற்கு தமிழக காவல்துறை உறுதியாக இருக்க வேண்டும். பாருங்க பாருங்க, ஒரு சகோதரி இங்கே உண்ணா நோன்பை மேற்றுக் கொண்டிருக்கிறவர் மயக்கமடைந்த நிலையில் இருக்கிறார். அவர் இங்கே ஏதாவது காவல் மருத்துவர்கள் இருந்தால் உடனடியாக உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். என்னம்மா பாருங்கப்பா. நண்பர்களே, இன்றைக்கு முத்தாய்ப்பாக இன்றைக்கு சிறப்பு தீர்மானத்தை தமிழக அரசு கொண்டு வர வேண்டும். நாடு முழுவதும், இந்தியா முழுவதும் அந்த சிறப்பு தீர்மானம் வர வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஆவல். எனவே இந்த தீர்மானத்திற்கு ஆதரவு தெரிவித்து தம்பி ரஞ்சன்குமார் அவருடைய செய்தி வெற்றியடைய வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.
எங்களுக்கு உரையாற்றி எங்களுக்கு ஆதரவு கொடுத்த எங்கள் அன்பு அண்ணன் இளபாஸ்கர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து, காலையிலிருந்து தண்ணி கூட குடிக்காம உண்ணாவிரதம் இருந்த பெரிய பாளையத்திலிருந்து வந்த அன்பு சகோதரி சீபா அவர்கள் மயக்கம் அடைஞ்சிருக்காங்க. ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணியிருக்கோம். யாரும் எதுவும் வேணா அவங்களுக்கு தண்ணி தெளிச்சிருக்கோம். அது ஆம்புலன்ஸ் வருது இன்னும் 5 மினிட்ஸில். யாரும் கூட ஒருத்தர், யார் அது அந்த சைடில் 2 பேருக்கு ஆயிருக்காங்க. அவங்களுக்கு இது பண்ணுங்க, கொஞ்சம் ஃபோன் பண்ணிட்டீங்களா? எங்கே இருக்காங்க? ஓகே. அப்படியாக சார் சுரேஷ் சார் இப்போது இந்த உண்ணாவிரத இளைஞர் காங்கிரஸ் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில மூத்த துணைத் தலைவர் அன்பு தம்பி தினேஷ் அவர்கள், மாவீரன் தினேஷ் அவர்கள் இந்த போராட்டத்தில் கலந்திருக்காங்க. அவருக்கு இந்த நேரத்தில் எஸ்சி துறையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மாநில செயலாளர் அன்பு சகோதரர் சுரேஷ் அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மாநில செயலாளர் திரு சுரேஷ் பாபு அவர்கள் இந்த உண்ணா நோன்பை பற்றி பேச அழைக்கிறோம். ஜான்சன் அவர்களை வரவேற்கிறோம்.
எஸ்சி கோட்டால MLA seat, MP seat, council seat வாங்கி ஒதுக்கி இருக்கிற தலைவர்கள் மத்தியில நான் கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமா தளபதி ரஞ்சனை பார்த்துட்டு இருக்கேன். தென் மாவட்டங்கள்ல எங்க ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்கு பாதிப்பு ஏற்பட்டாலும் போய் குரல் கொடுத்துட்டு இருக்காரு. அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
அவர்களை உரையாற்றுகிறோம்.
தேசிய நெஞ்சங்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு காங்கிரஸ் எஸ்சி துறை சார்பாக தொடர் ஆணவ படுகொலையை தடுத்து நிறுத்தி புதிய சட்டம் இயற்றிட மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி இந்த மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தை தலைமையேற்று நடத்துகின்ற நம்முடைய எஸ்சி துறை மாநில தலைவர் திரு MP Ranjan Kumar அவர்களே, இந்த நிகழ்ச்சியை சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கின்ற நம்முடைய காங்கிரஸ் சட்டமன்ற காங்கிரஸ் தலைவர் திரு ராஜேஷ்குமார் அவர்களே, அண்ணன் இதயதுல்லா அவர்களே, அண்ணன் சொல்வேந்தர் அவர்களே, இளைஞர் காங்கிரஸ் மற்றும் மாநில நிர்வாகிகளே, அனைத்து தோழர்களே, அனைவருக்கும் என்னுடைய சிறந்தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஒரு உண்ணாவிரதம் நடத்தணும்னா ஒரு சாதாரண விஷயம் இல்லை. ஒரு போராட்டம், ஒரு உண்ணாவிரதம் நடத்தணும்னா அதுக்கு பல தடைகள், அதையெல்லாம் மீறி இன்னைக்கு வந்து MP Ranjan Kumar அவர்கள் இந்த உண்ணாவிரதத்தை நடத்துறாரு. மற்றற்ற மகிழ்ச்சி. ஏன்னா இந்த ஆணவ கொலையை நம்ம தடுத்து நிறுத்த வேண்டும். நம்ம காங்கிரஸ்காரங்க ஒவ்வொருவருடைய கடமை இது. எல்லாரும் இது உறுதுணையா இருந்து இந்த நிகழ்ச்சியை வெற்றி பெற செய்ய வேண்டும். இந்த நிகழ்ச்சியில நான் கலந்துக்க நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். மேலும் இந்த இதுல நான் ஒரு பதிவு பண்றேன். ஏறத்தாழ ஒரு நிகழ்ச்சி ஒன்று சொல்றேன் நான். ஒரு 25-30 வருஷத்துக்கு முன்னாடி நம்முடைய முன்னாள் இப்ப எம்பியா இருக்கிற டாக்டர் விஷ்ணு பிரசாத் அவர்கள் வந்து இளைஞர் காங்கிரஸ் மாநில தலைவராக இருக்கும்போது நான் வந்து இந்த மாவட்டத்தில் உடைய பொறுப்பாளராக இருந்தேன். அந்த நேரத்துல வணக்கம் சார். அந்த நேரத்துல வடபழனில இதே மாதிரி ஒரு பிரச்சனை நடந்தது. அப்ப வந்து நான் இளைஞர் காங்கிரஸ்ல இருக்கும்போது வடபழனில அப்ப வந்து டிசி லட்சுமின்னு இருந்தாங்க. அப்போ இதே மாதிரி ஒரு பிரச்சனை நடக்கும்போது நான் அதை தடுத்து நிறுத்தி அவங்களுக்கு திருமணம் செய்து வச்சேன். அது ஒரு கோர்ட்டு வழக்காச்சு. அந்த வழக்குல யாரு ஜட்ஜின்னு சொன்னா இன்னைக்கு திருவள்ளூர் பாராளுமன்ற உறுப்பினரா இருக்கிற திரு சசிகாந்த் IAS அவருடைய தந்தையார் தான் அன்னைக்கு வந்து ஜட்ஜு. அவர் தான் அந்த இதை பண்ணி அந்த பொண்ணு இப்ப நல்லா இருக்கு. ஏன்னா அந்த மாதிரி நம்ம காங்கிரஸ்காரன் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் பங்கெடுத்து இது மாதிரி இந்த ஆணவ கொலையை தடுத்து நிறுத்தணும். மேலும் இன்னொரு நிகழ்ச்சி நான் உங்களுக்கு இன்னொரு இதை நான் பதிவு பண்றேன்.
தேசிய முரசு பத்திரிகையில நான் நிறைய பார்க்கிறேன். நம்முடைய அண்ணன் ராஜேஷன் அவர்களுடைய சேவை, ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்து அவர் பல சாகசம் புரிஞ்சுக்க, நமக்கு தெரியாது கிள்ளியூர்ல என்னென்ன நடக்குதுன்ட்டு. அந்த பத்திரிகைகளை பார்த்து நான் வியச்சிட்டேன். நான் அவருக்கு போன் பண்ணேன். நான் ஆனா இன்னும் இவ்வளவு நிகழ்ச்சி நடக்குது, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பல நிகழ்ச்சிகளை செய்திருக்கிறார். இந்த நேரத்தில் அவருக்கு நான் பாராட்டு தெரிவிக்கிறேன். அதே மாதிரி நான் ஒரு பத்திரிகையில 24வது பக்கத்துல போன்ஸ் கிளாக் என்ற ஒரு இதை பார்த்தேன். ஆக்சுவலி அதை வந்து இன்னைக்கு இந்தியா வந்து பேரழிவில் இருக்கு. அப்புறம்ல என்னாச்சு என்னாச்சு இரு என்னாச்சு அதுக்கு? ஓ நம்ம சாப்பிடல, அதாவது வெயில் வெயில். இன்னொருத்தர் ரெண்டு பேர் வேற யாரு கூட யாருன்னா ஒரு ஆள் போனா தான்.
தெய்வமே கரெக்டா இருக்கு, லைவா இருக்கு, லைவ் தான் போயிட்டு இருக்கு.